ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னா, ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்னென்ன மாதிரியான பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க இருக்குது, இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை வந்து கொடுக்க போகுது, எந்த கிரகம் பாதிப்பை கொடுக்க போகுது, மேலும் இந்த பாதிப்புகளில் இருந்து நீங்கள் வெளிவரத்துக்கு எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நொடி அப்படிங்கிறது நிச்சயம் இல்லாதது. இருந்தாலுமே கூட அடுத்து நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வம் எல்லார்ட்டையுமே வந்து இருக்குது. ஸோ அதை எப்படி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்? ஏன்னா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்மளால் யாராலையுமே யூகித்து கூட பார்க்க முடியாது. அந்த விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அது ஜோதிடத்தினுடைய உதவியால் தான். இந்த ஜோதிடம் எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தாங்க இயங்குது. ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஆனது எப்படி இருக்குது, என்ன மாதிரியான மாற்றங்களோடு அது இருக்கோ அப்படின்றத பொறுத்து தான் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை அவங்களுக்கு வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கையில் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நவம்பரில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது எப்படி இருக்குது, என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்க, அவங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, அதெல்லாம் தெரியாதவர்கள்லாம் உங்களுக்கான பலன்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட எதுவும் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, உங்களுடைய பேர், பிறந்த தேதி, நேரம் இதை மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கான பலன்களை வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வடிவமைத்து உங்களுக்கான பலன்களை சொல்லிடுவாங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான பலன்களை தாங்க கொடுக்க போகுது. ஓரளவுக்கு உங்களுக்கு பலவீனமாக தான் இருக்க போகுது. ஸோ கவனமாக இருக்கணும். அதாவது நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்குமே சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு ஆறாவது வீட்டில் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலவீனமான நிலையில் இருக்க இந்த சூழ்நிலையில் சூரிய கிரகம் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். அதனால் கலவையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அதே நவம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா சூரியன் ஏழாவது வீட்டில், அதாவது விருச்சகத்தினுடைய ராசிக்கு வந்து மாறுவார்.
அதுவும் பார்த்தீங்கன்னா சாதகமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் ரிஷபராசிக்காரங்க பெருசாக சூரிய பகவான்கிட்டருந்து எதுவும் எதிர்பார்க்காதீங்க. சூரியனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இல்லை. ஸோ இப்போவும் நல்லா இல்லை, பதினாறாம் தேதிக்கு அப்புறமும் வந்து நல்லா இல்லை. அதாவது சூரியன் இருக்கிற இடமும் நல்லா இல்லை, பெயர்ச்சியாகி போய் அமரக்கூடிய இடமும் வந்து நல்லா இல்லை. அதனால் ரிஷபராசிக்காரங்க சூரிய பகவான்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்ததாக குருவின் செல்வாக்கின் கீழே செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. செவ்வாய் உங்களுக்கு கலவையான ஒரு முடிவுகளை தான் கொடுக்க போகிறாரு. அதே போல் நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு புதனால் உங்களுக்கு அனுகூலங்கள் எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ நவம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்துக்கோங்க. குரு வந்து மூணாவது வீட்டில் வந்து பயிற்சி ஆகியிருக்காரு. ஸோ குரு வந்து மூணாவது இடத்துக்கு வர்றது ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நல்லதில்லை. ஆனால் உயர்ந்த நிலையில் வந்து வராரு. அதனால ஒரு சில சமயத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஏன்னா க குரு பார்த்தீங்கன்னா உச்சமாகி தான் வந்து வக்ரமாகிறாரு. அப்படிங்கும் பொழுது ஒரு சில சமயங்களில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை வந்து கொடுக்கலாம். நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டில் இருக்கிறாரு, பலவீனமாக இருக்கிறாரு. அதே சமயம் நவம்பர் ரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தாறு வரைக்கும், அதாவது இந்த மாதத்தினுடைய முக்காவாசி நாள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு ராசியில் ஆறாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு, நீடிக்க போகிறாரு. அதனால் சுக்கிரனால் உங்களுக்கு கலவையான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் லாப வீட்டில் குருவினுடைய நட்சத்திரத்தில் சனி பகவானுடைய பயிற்சி இருக்குது. சனி எப்போ பயிற்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் வக்ர நிலையில தான் இருப்பார். இந்த சூழ்நிலையில பொதுவாக சனிக்கிட்ட இருந்து நீங்கள் சாதகமான விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம். ராகுவினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் கும்பராசியில் இருக்கிறாங்க. ஸோ சாதகமான பலன்களை இவர் உங்களுக்கு தர தயாராக இல்லை. அதனால் நீங்கள் ராகு பகவான்கிட்ட இருந்து எதுவும் வந்து எதிர்பார்க்காதீங்க. அவர் சாதகமான பலன்களை தருவதில் வந்து பின்தங்கி இருக்காரு. ஆனால் கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்கிறாரு. கேது எங்கே இருக்கிறாரு? நாலாவது வீட்டில், அதாவது சிம்ம ராசியில் வந்து இருக்கிறாரு. கேது எப்படி இருக்காருன்னா அவரும் பலவீனமாக தான் இருக்கிறாரு. அதனால் பலவீனமான பலன்களை தான் அவரும் வந்து கொடுப்பாரு. ஸோ ஒட்டு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் ஒரு கலவையான மாற்றத்தை தான் ரிஷபராசினியர்களுக்கு வந்து கொடுக்க இருக்கு. ஸோ இந்த மாதம் முழுக்க பெரும்பான்மையான கிரகங்கள் பலவீனமாக இருக்குது. அதனால் எதையும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. யாருக்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காதீங்க. இது இந்த கிரகம் நமக்கு கொடுக்குமா, இது இந்த கிரகம் பயிற்சி ஆயிடுச்சு, இது நமக்கு நன்மை தான் கொடுக்கும் அப்படின்லாம் வந்து நீங்கள் நினைக்காதீங்க. இந்த டைமில் வந்து எல்லாமே வந்து அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ பார்த்து நிதானமாக இருக்கணும். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கலவையான பலன்கள்லே பார்த்தீங்கன்னா இன்னும் பலவீனமான பலன்கள் கிடைக்கலாம். மோஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்லது நடக்குது அப்படின்னா அதே அளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கெடு பலன்களும் இருக்குது. அதனால் பார்த்து நிதானமாக நீங்கள் வந்து இருந்துக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நவம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த கிரகநிலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லா மாதிரியும் அப்படியே இருக்கிறது கிடையாது. எல்லாருக்கும் இது வந்து ஆப்டாகவும் இருக்க போகிறது கிடையாது.
ஏன்னா வயசுக்கு ஏற்ற மாதிரி தசாபுத்திகள் வந்து மாறி இருக்கும். அப்படி தசாபுத்திகள் உங்களுக்கு என்ன நடக்குதோ அதற்குரிய பலன்களை தான் நீங்கள் வந்து அடைவீங்க. ஒருவேளை இந்த தசாபுத்திகள் உங்களுக்கு வேற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு அப்படியே வந்து வித்தியாசப்பட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் யாரெல்லாம் வந்து கஷ்டப்படுவீங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் அதில் கஷ்டப்படாமல் கூட போகலாம். அதில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு இன்னும் கூடுதலான ஒரு சுமை கூட வந்து சேரலாம். ஸோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் நடக்கலாம். அதனால தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. இதிலிருந்தே உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் ஒருவருக்கு ஜனனகால ஜாதகம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு. எனக்கு ஜாதகமே கிடையாதுங்க, நான் ஜாதகமே இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, எனக்கு அதை பார்க்கவும் பிடிக்காது அப்படின்றவங்களுக்காக இந்த பதிவு கிடையாதுங்க. யார் ஒருத்தங்க அந்த ஜனனகால ஜாதகத்தின் மீது நம்பிக்கை வைத்து பார்க்குறாங்களோ, ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை யாருக்கு இருக்கோ அவங்களுக்காக தான் இந்த விஷயம் சொல்கிறோம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை வந்து சரி பார்த்துக்கோங்க. அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து பாருங்கள். அடிக்கடி பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாதுங்க. இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம் செய்கிறீங்க, புதுசாக வீடு கட்டுறீங்க, இல்லை தொழில் தொடங்குறீங்க, திருமணம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணும்போது பார்க்கறது உண்டு. ஆனால் மற்றபடி ஒரு சில விஷயங்கள் செய்கிறப்பெல்லாம் ஜாதகம் பார்க்கறது கிடையாது. கடை வைக்கணும்னு தோணுதா உடனே போய் வச்சிடுறாங்க. இந்த வேலை செய்யணும்னு ஆரம்பிக்கிறாங்களா, இந்த தொழில் செய்யணும்னு ஆர ஆரம்பிக்கும் போது அப்படியே போய் அவங்க பாட்டில் வச்சிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் அப்படியே செய்கிறத விட நீங்கள் ஜாதகம் பார்த்து நல்ல நாள் நேரம் எல்லாம் குறிச்சிட்டு உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது நல்ல மாற்றம் கிடைக்கும். சீக்கிரமாக வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போக முடியும். பெருசாக நீங்கள் லாஸ் எல்லாம் பார்க்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறமா தான் நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுதான் தசாபுத்தி. அது மாறும் பொழுது உங்களுக்கு டோட்டலாக அப்படியே வாழ்க்கையே மாறிடும். அப்படிலாம் நீங்கள் பார்த்து செய்யும் பொழுது தான் பல பிரச்சனைகள் சரியாக போகும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் கட்ட நேரத்தில் கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த நேரமே அந்த டைம் சரியே இல்லாமல் இருந்திருக்கும். அப்போ கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்க அதை வருஷ கணக்காக வந்து இழுத்துட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது முடிஞ்ச மாதிரியே இருக்காது. வருஷம்தான் போயிட்டுருக்குமே ஒழிஞ்சு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆன மாதிரியே இருக்காது. ஆனால் அதுவே அவங்களுக்குன்னு சரியான ஒரு நேரம் வரும் பொழுது அது எவ்வளோ பெரிய தொகையாக இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் வந்து காணாமல் போயிடும். ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து ஜாதகத்தை வந்து பாருங்க, பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நல்லது கெட்டது வரும் பொழுது ஏன் ஜாதகம் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம் இது. வந்து யாரெல்லாம் வந்து உண்மைன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய விழிப்புணர்வு எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம ரிஷபராசி நேயர்களுக்கு தான் இந்த பதிவில் பார்த்துட்டு இருந்தோம். இதில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுது, நல்லது தான் நடக்கும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. நான் முன்னாடியே அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டேன். ஸோ உங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக அந்த விஷயம் எல்லாமே வந்து மாறுபாடு அடையுங்க. நம்ம வந்து ஒரு பொதுவாக ராசியை பொறுத்து மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தங்க ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க இந்த பலன்களை எல்லாமே வந்து அடைவாங்க. அவங்க அடையிறதோட மட்டும் கிடையாதுங்க, ஃபேமிலி ஃபுல்லாகவே அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலம் வந்து ஆரம்பமாக போகுது அப்படின்னு தான் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலுமே அதை தாண்டி ஒரு சில எதிர்பாராத பெரிய செலவுகளும் வந்து இருக்குங்க. நிதி வரவு உங்களுக்கு நல்லா இருந்தாலுமே கூட அந்த நிதி நிலையை கெடுக்கிற மாதிரி ஒரு சில செலவுகளும் வந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு கையில் காசு வரதும் தெரியாது, அது போகிற இடமும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த நவம்பரில் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளை பற்றி நீங்கள் கவலைப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், படிப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அவங்களுடைய ஒழுக்க சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு வகையில் அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படுற மாதிரி இருக்கும். அதுக்காகவும் நீங்கள் ஒரு சில நேரங்களில் வந்து நிதியை வந்து செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் கூட நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை வந்து அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலையை வந்து உங்களால் செய்ய முடியாது. அந்த அதை மீறி உங்களுடைய ஸ்ட்ரென்த்துக்கு மீறி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ தன்னம்பிக்கை இழந்துடாமல் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை நீங்கள் எதிர்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து செய்ய முடியும். ஒரு சில நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டு போனதெல்லாம் கூட கிடைக்கும். ஒரு தன்னம்பிக்கை வந்து கிடைக்கும். நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பதிவில் ரிஷபராசினியர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை வாங்கி தானமாக கொடுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும்.